வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அக்டோபர் மாத சிறப்பு பார்வை வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Welcome to all viewers of Muruganadiargal channel. Now I am presenting October month report card for your kind attention. Thank you very much. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமான கரோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அக்டோபர் மாத சிறப்பு பார்வையாக பார்வையாளர்களை ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு என்ற விதத்தில் தினசரி நான்காயிரம் என்ற கணக்கிலும், பார்வையாளர்கள் பார்த்த நேரங்கள் ஆறு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்தும், சராசரியாக நிமிடங்கள் பார்த்ததாக ஐந்து நிமிஷம் பதிமூன்று வினாடிகள் என்ற கணக்கில் உள்ளது. இதேபோல் விரும்பியவர்கள் இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு என்ற கணக்கிலும், விரும்பாதவர்கள் முப்பத்தி எட்டு என்ற கணக்கிலும், விமர்சனம் அளித்தவர்கள் முப்பத்தி ஆறாகவும், பகிர்ந்தவர்கள் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றும், சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் இருநூத்தி பதினேழும் அதிகப்படியாக உள்ளது. Welcome to all viewers of report card of October two thousand fifteen. The viewers total viewers of the month of October is one lakh twenty-two five one eight, average of four thousand, and watch time is six lakhs forty-eight forty-five. Average view duration is five point one three minutes. Likes is two ninety-seven, dislikes is thirty-eight, comments is thirty-six, share of the videos to other pupils seven fifty-one, subscribers added is two one seven in the count of October month. Thank you very much for all viewers for supporting me on this regard. Vetrivel முருகனுக்கு அரகரோகரா. முதல் பத்து வீடியோவாக எப்பொழுதும் போல் லட்சுமி சஹஸ்ரநாம சாஸ்திரா இரண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபது என்ற கணக்கிலும், சுப்பிரமணிய புஜங்கம் எழுபத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு என்ற கணக்கிலும், கிரகாம்பிகை கவசம் பை சுதா ரகுநாதன் பதினைந்தாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டாகவும், மாதா தெய்வம் லலிதாம்பிகை மகாநதி சோபனாவின் பாடல் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஐந்தாகவும், கோபியரே கோபியரே எல்லாரைசரின் பாடல் பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாறாகவும், குரு பகவானே சரணம் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களது குறைகள் பார்த்தவர்கள் பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபதாகவும், கிருபானந்த வாரியாரின் அறுபடை வீடு கதா காலட்சேபம் பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டாகவும், கணபதியே வருவாய் பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்பதும், சுப்பிரமணிய அஷ்டோத்திரம் பதினோராயிரத்தி நானூற்றி ப ஐந்தாகவும், அலைபாயுதே கண்ணா சுதா ரகுநாதனின் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று என கணக்கில் உள்ளது. நாடுகள் வை பார்த்த பார்த்தவர்கள் எண்ணிக்கையாக இந்தியா நாற்பத்தி ஆறு சதவீதமாகவும், யுனைடெட் ஸ்டேட் இருபத்தி ரெண்டு சதவீதமாகவும், மலேசியா ஐந்து சதவீதமாகவும், யுனைடெட் கிங்டம் நாலு, சிங்கப்பூரும் நான்கு சதவீதம். பார்வையாளர்களில் ஆண் பார்வையாளர்கள் அறுபத்தி மூணு பர்சன்ட்டும் பெண் பார்வையாளர்கள் முப்பத்தி ஏழு பர்சன்ட்டுமாக அக்டோபர் மாத கணக்கில் உள்ளது. Welcome to all viewers of the top ten of videos is as usual Lakshmi Sahasranama two lakh twenty seven eight seventy, Subramania Bhujangam seventy two thousand seven sixty seven, Grahambiyai Kavasam fifteen thousand six thirty two, Matha Jaya Om Lalithambigai twelve thousand seven eighty five, Gopiyare Gopiyare twelve thousand six one six, Guru Bhagavane Saranam twelve thousand two sixty, Kirupananda வாரின் Arupadai Veedu twelve thousand two thirty eight, Ganapathiyai Varuvai twelve thousand one sixty nine, Subramania Ashtottram eleven thousand four nought five, Alaipayuthey Kanna ten thousand nine one three. As country wise, India is the top post forty-six percent, U S next twenty-two, Malaysia five percent, U K and Singapore each four thousand. The genders of viewers is male is sixty-three percent and female is thirty-seven percent. Thank you very much for my Vetrivel முருகனுக்கு அரகரோகரா. அக்டோபர் மாதத்தில் சிறப்பு அம்சமாக லட்சுமி சஹஸ்ரநாம சோஸ்திரா பத்து லட்சம் வியூவர்களை தாண்டியது மிகவும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் ஆறு வருடங்கள் முடிந்து ஏழாவது வருடத்தில் அடியெடுத்துள்ளது muruganadiargal. அதன் சிறப்பு பார்வையாக சிக்ஸ்த் பர்த்டே என்ற வீடியோவும் பதிவு செய்யப்பட்டது. Welcome to all viewers. The muruganadiargal crosses ten lakhs viewers of Lakshmi Sahasranama Stotram in the month of October fifteen is special news for all viewers. Thank you very much for all are supporting me and encouraging me. Thank you very much. Thank you. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.